ஞானம், வீரம், செல்வம் ஆகிய மூன்றும் அவசியம் என்பதை உணர்த்துவதே ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி கொண்டாடுவதன் நோக்கமாகும். இந்த நாளில் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். நவராத்திரியின் 9வது நாளில் அசுரனை அழிப்பதற்காக சக பெண் தெய்வங்களிடமிருந்து அன்னை ஆயுதங்களை பெற்று பூஜை செய்வார். அந்த ஆயுதங்கள் தான் மக்களை அசுரனிடமிருந்து காப்பாற்ற அம்பிகை உபயோகப்படுத்தினார். துர்காதேவி மகிஷாசுரனுடன் 9 நாட்கள் வெவ்வேறு வடிவங்களில் போரிட்டு அவனை வதம் செய்து வெற்றி பெற்ற நவராத்திரியின் 10வது நாளை விஜயதசமி தசரா என கொண்டாடுகிறோம். அதேபோல் ராமாயணத்தில் ராமர் ராவணனை வீழ்த்தி வெற்றி பெற்றதும் விஜயதசமி அன்றுதான். மேலும் மகாபாரதத்தில் தங்களது அரசையும் செல்வங்களையும் இழந்த பாண்டவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அனைத்தையும் கைப்பற்றியதும் இதே நாளில்தான். இதனால் தீமையை வென்று நன்மை வெற்றி பெறும் நாளாக விஜயதசமி கருதப்படுகிறது. விஜயதசமியில் பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:50 மணி வரையிலும், 10:40 மணி முதல் 12 மணி வரை பூஜை செய்ய உகந்த நேரம். மாலை வழிபாட்டினை விரும்புபவர்கள் 6 மணிக்கு விளக்கேற்றி வழிபடலாம். இந்நாளில் கல்வி, தொழில் தொடர்பான பொருட்களுக்கு பூஜை செய்வது வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும்.